மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நாங்கள் நாளைக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம். நீங்கள் வந்து அதில் கலந்துக்கணும். ஒயின் ஷாப்லாம் இழுத்து மூட போகிறோம்.
என்ன சார் சொல்கிறீங்க? உண்மையாவா?
உண்மையாக தான் ஒயின் ஷாப்லாம் இழுத்து மூட போகிறோம்.
எப்படி இது நாங்கள் எப்படி நம்புறது?
என்ன மேடம் நீங்கள், எங்கள் கட்சி எவ்வளோ பெரிய கட்சின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆல் இந்தியா லெவலில் ஒயின் ஷாப் மூட போகிறோம் நாங்கள். நீங்கள் நம்பலைன்னா
சார் அதை முதல்ல சீக்கிரம் பண்ணுங்க சார். பாவம் எவ்வளோ சின்ன பிள்ளைங்க. என் புருஷன் முத கொண்டு அங்கே போய் தான் கெட்டு ஒளிஞ்சு போகிறான்.
அப்படியா?
சம்பாதிக்கிற பணம்லாம் அங்கேயே போகுது.
கண்டிப்பாக உங்களுக்காண்டி தான். அதை பாருங்க, 10 லட்சம்லாம் எங்களுக்கு வேணாம், கடையே இழுத்து மூட போகிறோம் நாங்கள். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா காலையில் எத்தனை மணிக்கு கடை திறப்பாங்க? எத்தனை மணிக்கு கடை திறப்பாங்க தெரியாதா? 12 மணிக்கு கடை திறப்பாங்க. 12 மணிக்கு கடை வாசலில் போய் நின்று பாருங்க. நாளைக்கு கடை திறக்க மாட்டாங்க. அப்படி திறக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மாநாட்டுக்கு கிளம்பி வாங்க.
சார் ரொம்ப நல்லதுங்க சார், ரொம்ப நல்லதுங்க சார். ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க.
உண்மையா? ஏய், இதெல்லாம் என்ன மேடம், இந்தியா ஃபுல்லாக இழுத்து மூட போகிறோம். உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நீங்கள் பாருங்க, நாளைக்கு நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
கண்டிப்பாக நான் வரேன் சார், என்னை கூப்பிடுங்க.
வரணும் வரணும் வரணும், கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? ரொம்ப நன்றி மேடம். வந்துருங்க மேடம்.
நன்றி சார், நன்றி
பாப்பா அடுத்த வீடு போகலாம்.
நண்பா அண்ணே அண்ணே சூப்பர்ண்ணே, ஒரு டிக்கெட் எப்படியோ புடிச்சிட்டேன். ஆ
ஏய், எல்லாமே இப்படி தான் சொல்லு வந்துடுறேன். நாளைக்கு கூட்டத்தை மட்டும் பாரு, ஒரு புடவை ஒன்று கொடுத்துக்கிறேன்.
சரி, ஆமாம், நாளைக்கு கடை மூடுறாங்கன்னு சொன்னீங்க, நாளைக்கு என்ன நாள்?
ஏய், இதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்களா? நாளைக்கு கடை கண்டிப்பாக மூடிடுவாங்க. நமக்கு தேவை கூட்டத்தை காமிச்சு அடுத்து நம்ம வந்து எலெக்ஷனில் சீட்டு அதிகமாக கேட்கணும், ஒரு வெயிட்டை காட்டணும்டா. இப்போ எல்லாரும் மாநாட்டுக்கு வந்தாச்சு. நான் சொல்கிற கோஷத்தை அப்படியே திருப்பி சொல்லுங்க. ரெடியா? ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
சார்.
ஒன்றிய அரசு.
தமிழ்நாடு அரசு தானே இதெல்லாம் பண்ணுது, நீங்கள் ஏன் மத்திய அரசு பற்றிலாம் பேசியிருக்கீங்க?
மேடம் சொல்கிறத செய்யுங்க மேடம். நாங்கள் இந்தியா பூரா கடையை மூட போகிறோம். நீங்கள் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே,
ஒன்றிய அரசே, மத்திய அரசே, மத்திய
ஐயோ, தெரியாமல்
இழுத்து மூடு,
அரசே,
வந்து மாட்டிக்கிட்டோமோ
இழுத்து மூடு, மது கடைகளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
சார்.
இழுத்து மூடுங்க.
மது கடைகளை இழுத்து மூடு.
என்ன மேடம் போட மாட்டேறாங்க மேடம்?
மேடம் 200 ரூபா கொடுத்தாங்களா? ஆம்னி பஸ்ஸில் அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தாங்களா? பிரியாணி கொண்டு வந்து கொடுத்தாங்களா? டாக்கிங் டாம் மாதிரி நாங்கள் சொல்கிறத மட்டும் சொல்லிட்டு போயின்னே இருக்கோம்.
கேளுங்க.
குறுக்க வந்து ஏன் மத்திய அரசை சொல்கிறீங்க, மாநில அரசை சொல்ல மாட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா ஓடிடுங்க.
சரி, கண்டினியூ பண்ணுங்க. மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே,
சார் வேணாம், நான் கிளம்புறேன்.
என்னப்பா ஆளை கூட்டின்னு வர நீ?
200 ரூபாயும் பிரியாணி கொடுத்து கொடுத்துட்டு போங்க.
ஏய், என்னடா ஆளை கூட்டின்னு வர? இந்த மாதிரி ஆள்லாம் எதுக்கா கூட்டின்னு வர?
யோ, நீ தானே கூப்பிட்டு வந்த, நானா கூப்பிட்டேன் எங்க மாமா.
வர்றாமா.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?